ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஒன்றாம் தேதி வரும். சூரியன் ஆதிக்கத்தை கொண்டவர்கள் இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். உலகத்திற்கு எப்படி சூரியன் கண்ணும் கருத்துமாக இருக்கிறதோ அதுபோல் மற்றவர்களுக்கு இவர்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். எல்லோருக்கும் பொதுவானவர்கள். எவரும் இவரை விலை கொடுத்து வாங்கவே முடியாது. ஒன்றாம் தேதியில் பிறந்தாலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு திட்டம் போட்டால் அது ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. எவ்வளவு கடன் இருந்தாலும் அதனை சீக்கிரமாக அடைத்து விடுவார்கள். பாரம்பரிய தொழில் கொண்டவர்கள். குலதெய்வ அருள் இவர்களுக்கு உண்டு. கோவில்களில் முதல் மரியாதை இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். சுதந்திரமாக இருக்க ஆசைப்படுபவர்கள். படிப்பு கம்மிதான், சம்பாத்தியம் ஆனால் அதிகம். ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் புகழுடனும் பேருடனும் இருப்பார்கள். இதில் அதிகமாக ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் அனைவரும் தொண்ணூறு சதவீதம் புகழுடனே இருக்கிறார்கள். ஒருத்தரை திட்டிட்டு அடுத்த நிமிடம் அவர்களிடம் போய் நான் செய்தது தவறு என்று பேசுபவர்கள் இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள்தான். சூரியன் என்பது ஒரு பிராண்ட். இவர்களுடைய மனசு எப்பொழுதும் தாய் மனசு போல் இருக்கும். உடல் சூடு இருக்கும். கிட்ட பார்வை, தூர பார்வை பிரச்சனைகள் இவர்களிடம் இருக்கும். தலைமுடி உதிர்வு, தலை சார்ந்த பிரச்சனைகள் இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். சூரியன் கெட்டு போனால் தலை சார்ந்த பிரச்சனைகள் இவர்களிடம் இருக்கும். இவர்களுடைய பழக்கங்கள் நீட்டாக இருக்கணும், செப்பல் கூட கழட்டி விட்டா அது நீட்டாக இருக்கணும் என்று நினைப்பார்கள். யாருக்கும் உதவி செய்வதில் முதல் ஆளாக இருப்பார்கள். ஹைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருப்பாங்க. இவர்களுடைய உடல் பருமனும் அதிகமாக இருக்கும். இவர்கள் நினைத்தால் டயட் கூட இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுது என்ன செய்வார்கள் என்று யாருக்குமே தெரியாது. அடிக்கடி நேம் சேஞ்ச் பண்ணுவாங்க. எல்லா இடத்திலும் தான் தான் முதலிடம் என்று நினைப்பார்கள். கருணையின் வடிவம், பாசத்தோடு அன்போடும் இவர்கள் முதலில் இருப்பார்கள். தர்ம சிந்தனை மிக்கவர்கள். சூடாக சாப்பிடணும் என எதிர்பார்ப்பவர்கள். உலகமே பிரளயமாகும் வரைக்கும் சாப்பாட்டு மேல் பேராசை கொண்டவர்கள். இவர்களை சுற்றி கோவில், அரசாங்கம், அரசியல்வாதிகள், அரசு பணியில் உள்ளவர்கள் இவர்களை சுற்றி இருப்பார்கள். குழந்தைகள் மீது மிகவும் பாசமாக இருப்பார்கள். இவர்களுடைய முதல் குழந்தை பிறந்த பிறகு இவர்களுடைய வளர்ச்சி மிக அதிவேகமாக வளரும். குழந்தைகள் மீது பாசத்தோடு இருப்பார்கள். இவர்களுடைய வழிபாடு பிரதோஷ வழிபாடாகும். இவர்கள் பிரதோஷ வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்தால் இவர்களுடைய வளர்ச்சிகள் அதிவேகமாக இருக்கும்.
இவர்கள் திருவண்ணாமலை சென்று வந்தால் இவர்களுடைய வளர்ச்சி பாதைகள் இன்னும் அதிவேக வளர்ச்சியை கொடுக்கும். இவர்களுக்கு வம்ச விருத்தி உண்டு. எப்பொழுதும் செல்வந்தராகவே இருப்பர். சிந்தனை மிகவும் சிறப்பும் வாய்ந்தவராக இருப்பர். இவர்களுடைய பெயர் இவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான பெயராக இருக்கும். ஒன்னாம் தேதியில் பிறந்தவர்கள் பொதுவாக சூரியனின் ஆதிக்கத்தால் தலைவர்கள், தைரியமானவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், உறுதியானவர்கள் என பல பெயருடன் இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு பொறுப்பாகவும் அன்பாகவும் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் முதலாளித்தனமாகவும் ஆணவமாகவும் நடந்து கொள்வார்கள். இவர்கள் இயல்பாகவே தலைவர்கள், கட்டளையிடும் உறுதிப்பாடு கொண்டவர்கள். சூரியனின் காரகத்துவம் பெற்றவர்கள் என்பதால் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் மற்றும் தைரியமானவர்கள். இவர்கள் மற்றவர்களிடம் பொறுப்பாகவும் நம்பிக்கையுரியவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் குணம் கொண்டவர்கள் இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.